திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நானூற்று எழுபத்தி எட்டு, அதிகாரம் வலியறிதல். ஒரு நகரத்திற்கு துறவி ஒருவர் வந்தார். அவரிடம் மக்கள் அனைவரும் தங்களது குறைகளையும் வருத்தங்களையும் சொல்லி அதற்கு தீர்வு கண்டனர். அவரிடம் அருகருகே வசிக்கின்ற இரண்டு பெண்கள் வந்தனர். அத்துறவிடம் ஒரு பெண், சுவாமி, எங்களது கணவர்கள் ஒரே அலுவலகத்தில் ஒரே பதவியில்தான் பணிபுரிகின்றனர். ஆனால் எனது வாழ்க்கை மட்டும் கஷ்டமாக உள்ளது. அவர்களோ மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்கின்றார்கள் என்றார். அதற்கு துறவி, அம்மா, நீங்கள் இருவருமே இங்கே எப்படி வந்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு முதலாம் நபர், சுவாமி, நான் நான்கு சக்கர வாகனத்தில் வந்தேன் என்றார். அருகில் இருந்த பெண்மணியோ, சுவாமி, அரை கிலோமீட்டர் தூரம் என்பதால் நான் நடந்தே வந்தேன் என்றார். துறவி மீண்டும் முதல் பெண்மணியிடம், உங்கள் வீட்டில் என்னென்ன வசதிகள் இருக்கின்றன என்று கேட்டார். அதற்கு பெண்மணி, சுவாமி, எங்கள் வீட்டில் பெரிய தொலைக்காட்சி, சலவை இயந்திரம், குளிர்சாதன பெட்டி என அனைத்தையும் வாங்கியுள்ளேன். ஆனால் ஒவ்வொன்றையும் மாத தவணையில் வாங்கியுள்ளேன் என்றார். துறவி அடுத்த பெண்மணியை பார்த்து, உங்கள் வீட்டில் என்ன வசதிகள் இருக்கின்றன என்று கேட்டார். எங்கள் வீட்டில் சிறிய தொலைக்காட்சி பெட்டிதான். துணிகளை நானே துவைத்து விடுவேன். சலவை இயந்திரம் எங்கள் வீட்டில் இல்லை. வேண்டிய பொருட்களை அவ்வப்போது நான் வாங்கிக் கொள்வதால் குளிர்சாதன வசதி பெட்டி எனக்கு தேவைப்படவில்லை என்று சொன்னார். இதை கேட்டு புன்சிரிப்போடு முனிவர் முதலில் பேசிய பெண்மணியை பார்த்து, நீங்கள் அணிந்திருக்கின்ற ஆபரணங்கள், உடை இவை அனைத்தும் உங்கள் வருமானத்திற்கு அதிகமாக கடனில் தவணையில் பெற்று கடனோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பதை காட்டுகிறது. ஆனால் உங்கள் வீட்டின் அருகில் வசிக்கும் பெண்மணியோ தங்களது வருவாய்க்குள் வாழ்க்கையை நடத்தி கொள்வதால் அவர் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியமின்றி வாழ்க்கையை மிக மகிழ்ச்சியாக வாழ்கின்றார். கடனில் வாழ்பவர்களின் வாழ்க்கை என்றுமே மகிழ்ச்சி அடைவதில்லை. எனவே சொற்ப வருமானத்தில் அரை வயிறு மட்டுமே உண்டு கூட வாழ்ந்து விடலாம். ஆனால் வருமானத்தை மீறி எக்காரணத்தை கொண்டும் செலவு செய்துவிடக்கூடாது என்பதை ஆகாறு அளவிட்டிதாயினும் கேடில்லை, போகாறு அகலாக்கடை என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர்.
வருமானம் மீறிய வாழ்க்கை அழிவு, வருமானத்திற்குள் வாழ்க்கை அழகு.